அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ரிஜா காட்டுக்கு வரவேற்கின்றேன். அண்மை காலங்களில் ஸ்மோக் பிஸ்கட், அதாவது வாயில் போட்ட உடனே வெளியில் புகையாக வரக்கூடிய ஒரு biscuit, smoke biscuit, smoke ice cream, fire beeda, தீ அப்படியே வாய் மொத் முழு தீ அப்படியே பீடாவில் வச்சு முழுங்கிறது, இந்த மாதிரி ஒரு சில ஃபேன்சியான உணவுகள் வந்து அங்கங்கே பரவி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ரொம்ப ரீசெண்டாக ஒரு குழந்தை வந்து அதை சாப்பிட்டு ரொம்ப கவலைக்கிடமான நிலைக்கு போய் அதுக்கப்புறம் உயிர் பிழைத்து வந்த அதை நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. எனவே இந்த பதிவில் இந்த மாதிரியான புது புது உணவுகள், குறிப்பாக இந்த ஸ்மோக் பிஸ்கட், இது எப்படி தயாரிக்கிறாங்க, இதை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன உடல் பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறத பற்றியும் எப்படி நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த ஸ்மோக் பிஸ்கட் அப்படிங்கிறது லிக்விட் நைட்ரஜன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல். இது ஒரு குறிப்பிட்ட பொருளை கெடாமல் பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய உரை வை உரை வைத்து ஓப்பன் ஏரில் உரை வைத்து பாதுகாக்கக்கூடிய எந்தெந்த செயல்பாடுகளுக்கு நமக்கு தேவையோ, மெடிக்கல் தேவைக்காக இருக்கலாம், அல்லது ஒரு லேபரேட்டரி தேவைக்காக இருக்கலாம், அல்லது உணவுகளை பதப்படுத்துறதுக்காகலாம், இந்த மாதிரி இடங்களில் பயன்படுத்தக்கூடிய ரொம்ப காஷியஸாக ப கையாளக்கூடிய ஒரு பொருள் தான் லிக்விட் நைட்ரஜன். இது உணவில் நேரடியான உணவாக எடுத்துக்கொள்வதற்கு இவை தகுதி இல்லாத பொருட்கள். அப்படி இருக்கும் பொழுது ரீசெண்ட் டேஸில் இது யார் இப்படி ஆரம்பித்து விட்டாங்கன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி எல்லா ஊர்கள்லேயும் இந்த ஸ்மோக் பிஸ்கெட் அல்லது ஃபயர் பீடா, தீ அப்படியே கொளுத்தி வெற்றிலையில் வச்சு பீடாவில் வச்சு அப்படியே வாய்க்குள்ளே போடுறது. இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த லிக்விட் நைட்ரஜன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மைனஸ் டிகிரி செல்சியஸில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். இதை நீங்கள் உள்ளே உட்கொண்டீங்க அப்படின்னா அது காற்றில் பரவி காற்று படும் பொழுது அதுலேருந்து புகை வருது, ஸ்மோக் வருது. இப்போது ஃப்ரிட்ஜை திறந்தோடனே எப்படி நீங்கள் ஸ்மோ வெளியில் வருது, ஸ்மோக் வருது. ஐஸ் கட்டி நீங்கள் ஓப்பன் ஏரில் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஓப்பன் ஏரில் வச்சோடனே எப்படி அதுலேருந்து ஸ்டீம் வருது, அதே மாதிரி தான். பட் இது ரொம்ப கெமிக்கல் கண்டென்ட். அதே மாதிரி இது ரொம்ப மைனஸ் டிகிரி செல்சியஸில் இருக்கும்போது உள்ளே போகும்போது எரிச்சலை ஏற்படுத்தும், பேர்ன் ஆகும், எரியும் எரியும். அப்படி எரிஞ்சதுன்னா இது உள்ளே இருக்கக்கூடிய சாஃப்ட் டிஷ்யூ நம்ம வாயிலிருந்து வயிற்று வரைக்கும் அது ட்ராவல் ஆகுது. அப்போ இரைப்பை வரைக்கும் போகக்கூடிய இந்த உள் சுவர் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டானது, டெலிகேட்டானது. குறிப்பாக அது பெரியவங்களோட நிறைய பேர் குழந்தைகள் தான் இதை சாப்பிட்டு ரீல்ஸ் போடுறாங்க, வீடியோ போடுறாங்க, ஸ்டேட்டஸில் வைக்கிறாங்க. பாருங்கள், நான் வந்து ஸ்மோக் பீட்டா சாப்பிட்ருக்கிறேன், ஸ்மோக் பிஸ்கட் சாப்பிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இது வந்து பரவி பர பரப்பியிருக்காங்க. ஸோ இது என்ன ஆகுன்னா, நீங்கள் உள்ளே எடுத்துக்கும் பொழுது பெரும்பாலான நபர்களுக்கு அப்போ தெரியாது, ஆனால் அது உள்ளே போயிட்டு பேர்னிங் ஏற்படுத்தி நம்ம வாயோட ஓரல் மியூக்கோசா உள்ளுக்கு போகக்கூடிய எங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுது உணவு குழாயில் புண், ஓட்டை, அல்சர், இன்ஃப்ளமேஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இரைப்பையிலும் இரைப்பை புண் அல்சர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குல்ல, மேக்ஸ் கண்டிப்பாக வரும். ரெண்டாவது, அதை நீங்கள் உள்ளே போகும்பொழுது டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் வந்து அந்த அந்த ஸ்மோக் வந்து நம்ம லங்ஸ்குள்ளேயும் போகும்.
அப்படி சுவாச குழாய்க்குள்ளே போச்சு அப்படின்னா பிராங்கஸ், ட்ரக்கியா, உள்ள லங்ஸ், இந்த இடங்களெல்லாம் உள் சுவர் பாதிப்புகளை, அரிப்புகளை ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால் சஃபகேஷன், அப்போ ஆன் ஸ்பாட்லேயே ரொம்ப ப்ரீத்திங் டிஸ்கம்ஃபர்ட் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சாப்பிடும்பொழுது சிலவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், நல்லா இருக்க மாதிரி இருக்கலாம். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அதோட காம்ப்ளிகேஷன் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த காம்ப்ளிகேஷன் ரொம்ப சீரியஸாக உயிரை பாதிக்கக்கூடிய அளவிற்கு நம்ம அட்டிலக்டாசிஸ் அப்படிங்கிற நுரையீரல் செயலிழப்பு, நிமோனியா, இந்த மாதிரி வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே குழந்தைகள், பெரியவங்கள் யாராக இருந்தாலும் இந்த எந்த கடைகளில் இந்த ஸ்மோக் பிஸ்கட், அதாவது ஸ்மோக் பிஸ்கட்னா நீங்கள் எடுத்து உங்கள்கிட்ட கொடுக்கறதுலேருந்து நீங்கள் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கும் புகையாக வரும். புகை வந்து மூக்கில், வாயில் எல்லாமே புகை வரும். அந்த பொருளை நீங்கள் சாப்பிடுவீங்க. இதுதான் ஸ்மோக் பிஸ்கட். ஸோ இதை வாங்கி கொடுக்கறதையும் அவாய்ட் பண்ணுங்கள். இது இது சம்மந்தமாக நீங்கள் வந்து நீங்கள் பார்க்குறதையும் அவாய்ட் பண்ணுங்கள். பெற்றோர், பேரண்ட்ஸும் இதை, பெ பெரியவங்களும் இதை சாப்பிட்றத முக்கியமாக அவாய்ட் பண்ணுங்கள். இதை இதுக்கு முன்னாடி இதை பற்றி தெரியாமல் நிறைய பேர் சாப்பிட்ருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சாப்பிடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு சில எடுத்துக்காட்டுகள். நம்ம ஊரில் எதை ஃபேன்சியாக கொடுத்தாலும் மக்கள் வந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் ஒன்று. ரெண்டாவது, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இந்த ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன், அதுக்கான சட்டங்கள் அது அவ்வளோ கடுமையாக இல்லைன்றதுக்கும் இது ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன். எதை வேணாலும் வித்துடலாம். அது ஒரு பிரச்சனையாக மாறி ஒரு சில உயிர்கள் போனதுக்கப்புறம் தான் அதன் மீது நடவடிக்கைகள் மற்றதெல்லாம் அந்த மாதிரி விழிப்புணர்வு வீடியோக்களோ மற்றவங்களோ மற்றதோ பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு பதிவு. எனவே மற்றவர்கள் வந்து கொடுக்கும்போது இதெல்லாம் நல்லா தான் இருக்கும், கெட்ட பொருட்களாக தான் இவங்க விற்பாங்களா, நல்ல பொருளுங்கிறதுனால தான் விற்கிறாங்க, அந்த மனநிலையில் தயவு செஞ்சு எதையும் நம்பி வாங்கி உட்கொள்ள வேண்டாம். காசு வருது, மக்கள் அதை பார்த்து விரும்பி வராங்க அப்படின்னா எதை வேண்டுமானாலும் விற்ப விற்பதற்கு ஆட்கள் இருக்கிறார்கள். நம்ம தான் நம்ம சொ சொந்த அறிவை பயன்படுத்தி இதுலேருந்து எப்படி ஸ்மோக் வருது, இதுலேருந்து எப்படி புகை வருது, இந்த புகை நமக்கு ஆபத்து அமையாதா, உள்ளே போய் நம்மளுடைய சுவாச மண்டலத்தை பாதிக்காதா அப்படிங்கிறது நம்ம தான் யோசிக்கணும். அதே மாதிரி இந்த ஸ்வீட் பீடா, வெற்றிலையில் பீடா வச்சு அதில் வந்து அப்படியே கொழுந்து விட்டு எரியிற ஃபயர் வச்சு கொளுத்தி அந்த தீயோடய அப்படியே மடித்து வாய்க்குள்ளே போடுறாங்க. இதுவும் நான் ஒரு சில வீடியோக்களில் பார்த்தேன். இது இது அதை விட இது ஒஸ்ட்டு டைப் ஆஃப் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது. ஏன் அப்படின்னா இதை நீங்கள் பண்ணும்பொழுது என்னென்னா most of the time burns, internal burns வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது உள்ளே இது பண்ணும்போது நீங்கள் உள்ள வாய்க்குள்ளே போட்ட உடனே அதுக்கு ஆக்சிஜன், அந்த அந்த தீ வந்து எரியறதுக்கான ஆக்சிஜன் கிடைக்காததுனால வாயை க்ளோஸ் பண்ண உடனே அது எரியறது நின்றுது. ப்ளஸ் உள்ளே இருக்கிற எச்சில் அதெல்லாம் பட்டோடனே ஃபயர் ஆகிறது நின்றும். ஆனால் உள்ளே போட்ட ஃபியூ செகண்ட்ஸ் வந்து அது எரிஞ்சிட்டு தான் இருக்கும். அப்போதைக்கு நமக்கு தெரியாது. ஆனால் அது நம்ம ஓரல் மியூக்கோஸால் நிறைய பாதிப்புகள் உண்டு பண்ணுறதுக்கு, பேர்னிங் வர பேர்ன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு, பேர்ன்ஸ்னால் தீக்காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் இதெல்லாம் நம்ம சுய அறிவே சொல்லும், இதெல்லாம் ஆபத்து, இது கெட்டது அப்படின்னு கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருவருக்கும் சொல்லும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், அதையும் மீறி அதை ஒரு ட்ரெண்டுன்னு நினச்சிட்டு அது ஒரு ஃபேன்சியாக நினச்சிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. தயவு செஞ்சு உங்களை நீங்களே பாதிப்புக்கு உள்ளாக்கிக்காதீங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கு இதை தயவு செஞ்சு என்கரேஜ் பண்ண வேண்டாம்.
இதை விற்கிற வியாபாரிகளும் சிலவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சே காசுக்காக விற்கிறாங்க. நிறைய பேருக்கு இதோட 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 காம்ப்ளிகேஷன் தெரியாமலே அவங்க விற்றுக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. எனவே இந்த வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிற நபர்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஸ்மோக் ரிலேட்டடாக லிக்விட் நைட்ரஜன் பயன்படுத்தக்கூடிய நேரடி உணவுகளை விற்பனை செய்கிற தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. ஃபைனலாக இந்த மாதிரி ஃபேன்சி உணவுகள் கண்டிப்பாக ஆபத்தை விளைவிக்கும் அப்படின்னு நம்ம சொந்த அறிவுக்கே தெரியும். இந்த பதிவு நீங்கள் மற்றவர்களோட எவ்வளோ அதிக நபர்களுக்கு ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ அதிக நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயம் உடனடியாக தடை செய்யப்பட வேண்டும். அதே மாதிரி மக்களும் இதை விரும்பக்கூடாது. ஒரு பொருளை விரும்பலை, யாரும் விற்பனை ஆகலைனாலே அது விற்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து எடுத்துருவாங்க. ஏன்னா அது விற்கலை அப்படின்னு சொல்லி அதை தூக்கி போட்டுருவாங்க. நம்ம விற்கிற வரைக்கும் தான், நம்ம தேடுற வரைக்கும் தான் அந்த பொருள் அங்கே இருக்கும். அதனால் அதை அவாய்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.